இது 3 தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறதுங்கிறது வந்து சேஷன் காலத்துக்கு அப்புறம் தான் வந்தது. டிஎன் சேஷன் வர்ற வரைக்கும் ஒரே ஒரு தேர்தல் இவர் தான் கமிஷனர் தான் இருந்தார், ஆணையர் தான் இருந்தார். அது எதனால சேஷன் காலத்தில் வந்து பண்ணாங்கன்னா, பிரணாப் முகர்ஜி வந்து லோக்சபா தேர்தலில் வந்து தோற்று போயிட்டார். தோத்ததுக்கப்புறம் அவர் உடனடியாக வந்து மந்திரியாக வந்து நியமிச்சாங்க. அப்படி நியமிக்கப்பட்டவர்கள் லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலையுமே மந்திரியா இல்லாதவங்க 6 மாசத்துக்குள்ள எதுலையாவது மெம்பர் ஆயிடணும். அப்போ ரெண்டுலையுமே உறுப்பினராக இல்லாதவங்களை கூட மந்திரியா நியமிக்க முடியும். அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் மந்திரியா நியமிக்கப்பட்டார். அப்போ 6 மாசத்துக்குள்ள ராஜ்யசபா தேர்தல் வந்து நடத்தணும். அங்கே தேர்தல் நடத்துறதுக்கு ரிக்வசிஷன் போச்சு. அங்கே காங்கிரஸுக்கு வந்து ரிக்வசிட் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெம்பர்ஸ் இருந்தாங்க, அவர் மெம்பர் ஆயிருக்க முடியும். சேஷன் வந்து he is one of his kind. அவர் என்ன பண்ணாரு, வேணும்னே அந்த 6 மாசம் முடிகிற வரைக்கும் தேர்தல் நடத்தாம வச்சு பிரணாப் முகர்ஜியை ரிசைன் பண்ண வச்சு, ரிசைன் பண்ணி 2 நாள் கழிச்சு தேர்தலை நடத்தி மறுபடியும் அவர் மந்திரியா வந்து பதவி பிரமாணம் பண்ண வச்சார். இதை நீங்க இதை வேற என்ன, it's kind of sadistic pleasure அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே சொல்ல முடியாது. இதுக்கு எந்த விதமான லாஜிக்கும் கிடையாது. ஆனா சேஷன்ட்ட வந்து இது மாதிரி சில அபரேஷன்ஸ் வந்து இருந்தது. He was one among the brightest officers in the IAS. ஆனா இந்த மாதிரி சில அபரேஷன்ஸ் இருந்தது. அது வந்து அவ்வளவு பொறுப்புல ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்கும் பொழுது இந்த அபரேஷன்ஸ் வந்து திரும்ப ஒரு இது நினைவுக்கிறது. ஒரு அமைச்சர் வந்து தேர்தல் நடத்திக்கிட்டு இருந்த காலத்துல சேஷன் ஒரு கருத்து சொன்னாரு. உடனே அந்த அமைச்சர் வந்து சொன்னாரு, the election commissioners views will be treated with the contempt that they deserve அப்படின்னாரு. ஆனா அதுக்கு சேஷன் ரொம்ப அழகா பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னாரு? The honourable minister's comments will be treated with respect that they deserve அப்படின்னு அவர் பதில் சொன்னார். அந்த அளவுக்கு ஷார்ப்பான ஒரு ஆஃபீஸர், ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான ஆஃபீஸர். ஆனா இந்த மாதிரியான சில இதுவும் இருந்தது, சில மனப்பிறழ்வுகளும் இருந்ததுங்கிறதுனால அவங்க நினைச்சாங்க, ஒருத்தருக்கு பதிலாக 3 பேர் இருந்து மெஜாரிட்டி ஹோல்டிங் சொல்லி வச்சிட்டோம்னா 3 பேர்ல 2 பேர் வந்து தீர்மானம் எடுத்தாங்க. ஏதாவது ஒரு தீர்மானத்துக்கு மேல டிசென்ட் இருந்துச்சுனாலும் 2/1 சொல்லி இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லி வரும்போது ஒருத்தர் தன்னிச்சையா செயல்படாமல் இருக்கிறத தடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக மீதி 2 பேரை கொண்டு வந்தாங்க. அது இது வரைக்கும் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தது, அதுல சந்தேகம் இல்லை. இப்ப ஒரு தேர்தல் ஆணையர் வந்து பதவி விலகிற நேரத்துல உடனடியா வந்து இன்னொருத்தரை நியமனம் பண்ணியிருக்கணும். அதுலயே வந்து இந்த அரசு அதுவும் தேர்தல் வர்ற சமயத்துல அந்த மாதிரி உடனடியா பண்ணாம விட்டதுங்கிறது வந்து ஒரு சின்ன இடைஞ்சல் தான். அப்படி பண்ணிடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஷார்ப்னஸ் இல்லாம பண்ணிட்டாங்க, டக்குன்னு அதை ஃபில்அப் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, கோயல் வந்து இப்ப ரிசைன் பண்றது நீங்க சொல்ற மாதிரி சில ஐயப்பாடுகளை எழுப்பும். ஏற்கனவே வந்து இந்த வடிவேலு படத்துல வந்து ஒருத்தர் சொல்லுவார், பஞ்சாயத்து பிரசிடென்ட் இவர் யாரோ அந்த அந்த கிராமத்துல போய் ஒரு வம்பிழுத்துட்டு வந்துருவாரு. உடனே அந்த கிராமத்து பஞ்சாயத்து பிரசிடென்ட் சொல்லுவாரு, ஏற்கனவே அவனுங்களுக்கும் நமக்கும் வரப்பு தகராறு, இந்த நேரத்துல இதை வேட பண்ணிட்டு வந்து நிக்கிறேடா. அது மாதிரி ஏற்கனவே ஏகப்பட்ட சந்தேகங்கள், மிஸ்டர் சேஷாத்ரி சொன்ன மாதிரி இதுதான் லாஸ்ட் எலெக்ஷன் அதீதமா சந்தேகப்படுறவங்க இருக்கிற நேரத்துல இவங்க இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இதை ஹேண்டில் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து அவர் வந்து ரிசைன் பண்ணும்போது இப்படி தனிப்பட்ட காரணங்களுக்காகன்னு சொல்றது யாருமே நம்ப மாட்டாங்க. ஏதோ ஒரு உரசல் இருந்திருக்கு, ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு, அல்லது இவர் அகாமடேட் பண்றாரு. ஏன்னா ஏற்கனவே இவர் வந்து he was a chosen angel by these people. அவருக்கு டிசம்பர்ல ரிட்டையர்மெண்ட் இருக்கும் பொழுது நவம்பர்லேயே வந்து அவர் ரிசைன் பண்றாரு, அடுத்த நாளே வந்து எலெக்ஷன் கமிஷனரா போடுறாங்க. ஆனா அந்நியாருமே வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொன்னாங்க, இது என்னது ரொம்ப வேடிக்கையா இருக்கு, இன்னைக்கு ரிசைன் பண்ண நாளைக்கு போடுறாங்க, இவரை விட்டு அவர் ஆளே கிடையாதுன்னு சொல்லும்போது இன்னொன்னு அப்சர்வ் பண்ணாங்க. ஆனால் இந்த தனிப்பட்ட அதிகாரியுடைய நேர்மையும் நன்னடத்தையும் பற்றி நாங்கள் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை அப்படின்னு ரொம்ப கிளியரா சொன்னாங்க. இந்த ஆபீசர் வந்து எந்த அளவுக்கு சரியான ஆபீசரா இருக்கான்னு சொன்னாங்க. இந்த சூழ்நிலையில என்னுடைய ஹெல்த் கிரவுண்ட்ஸ்ல நான் வந்து ரிசைன் பண்ணேன்னு சொல்றது யாரும் நம்ப மாட்டாங்க. இதுல கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோடய சொல்லிடலாம். You can say இது சொல்லுவாங்க, அதாவது ரெண்டு பேர் சண்டை போட்டா ஒருத்தர் ரைட்டு இன்னொருத்தர் ராங்னு சொல்லி இருக்க வேண்டியதில்லை. இப்ப இது கல்யாணமான ஜோடியை பத்தி சொல்லுவாங்க, two good people who are not suitable for each other. ரெண்டு பேருமே நல்லவங்களா இருப்பாங்க, they are not suitable for each other அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் காரணம். எனக்கு சில சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா ஒரு ப்ராப்ளத்தை எப்படி அப்ரோச் பண்றதுங்கிறதுல, அந்த ப்ராப்ளத்தை அப்ரோச் பண்ணதை பேசிக் இஷ்யூல வந்து என்னோட சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கும் எனக்கும் எப்படி போனோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனா ஹேண்டில் பண்ற விதத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் வேறுபட்டுக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பேர் மட்டும் இருந்தோம்னா மூணாவது ஆள் இல்லாத போது திரும்ப திரும்ப பிரச்சனை வருங்கிறதுக்காக நான் போயிட்டேன் அப்படின்னு கூட அவர் ஓப்பனா சொல்லியிருக்கலாம். அப்படி இருந்திருந்தால் whatever be the reason. இப்ப இவர் சத்தமே போடாம ரிசைன் பண்ணிட்டு போறது அரசாங்கம் மேல சந்தேகங்கள் எழுப்புறதுக்கு வந்து எதிர்கட்சிகள்லாம் எழுப்புறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பா வந்து அமைஞ்சிருச்சு. அதை அவாய்ட் பண்ணியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். எனிஹவ் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு. அந்த அப்பாயின்மெண்ட் கமிட்டி வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து சொன்னது வந்து சரியான அப்சர்வேஷன் நான் நினைக்கிறேன். அவர் சொன்னாரு, இதுக்குன்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, யாரும் நினைச்சவங்களெல்லாம் நீங்க சீஃப் election commissioner அல்லது election commissioner அப்படின்னு போடுறது எந்த விதத்துலையும் சரியா இருக்காது. பிரணாப் முகர்ஜி பிரசிடென்டா இருந்தபோது, எனக்கு பேர் சரியா நினைவில்லை, சீஃப் election commissioner வந்து தேர்தல் நடத்தது. எலெக்ஷன் கமிஷனர் அஸ்ஸாம் காடரை சேர்ந்த ஒரு ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸர், ரிட்டையர் ஆன ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார். இவர் சீஃப் election commissioner பிரசிடென்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்ணார். இந்த ஆள் என்ன நாம்ஸை ஃபாலோ பண்றாரு சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணார். அவர் பிரசிடென்ட் என்ன சொல்ல முடியும், ரெண்டு பேரும் சமாதானமா போங்க அப்படின்னு தான் அவர் சொன்னாரு. அந்த இடத்துல உட்கார வச்சதுக்கு அப்புறம் வேற ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. அப்போ உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடியே தகுதி உள்ளவங்களை வந்து உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ அதுக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் வந்து நீங்க வந்து இதெல்லாம் வெறுமனே உங்க விருப்பத்துப்படியெல்லாம் யாரையும் அப்பாயிண்ட் பண்ணாம இதுக்குன்னு சில நாம்ஸ் கொண்டு வந்து அதுக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அந்த சட்டம் கொண்டு வர்ற வரைக்கும் மக்கள் மனசுல நம்பிக்கை இருக்கிறதுக்காக வேண்டி நீங்க வந்து prime minister, leader of opposition, chief justice of supreme court, இந்த மூணு பேரும் சேர்ந்த ஒரு கமிட்டி இவங்களை தேர்தல் ஆணையர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணட்டும், அந்த சட்டம் கொண்டு வர்ற வரைக்கும் அப்படின்னு சொன்னாரு. உடனே இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, விருட்டுன்னு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த சட்டத்துல வந்து பிரைம் மினிஸ்டர், அவரால் நியமிக்கப்படுகின்ற ஒரு cabinet minister and opposition leader, இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த சீஃப் எலெக்ஷன் இவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டை வந்து இதுல வந்து அவங்க கொண்டு வரல. இதை யாரும் தப்புன்னு சொல்ல, அதாவது சட்டப்படி இது ரைட்டு. நீங்க சொன்னீங்கல்ல, சட்டம் பெருசா தார்மீகம் பெருசான்னு பார்த்தா தார்மீகம் தான் பெருசு. அதனால இவங்க சீஃப் ஜஸ்டிஸை சேர்த்திருக்கணும், அது நல்லா இருந்திருக்கும். அப்படி இல்லாம விட்டதுனால இப்ப என்ன ஆகுதுன்னா, அங்கேயே அப்பாயின்மெண்ட்லயே உங்களுக்கு 2/3 மெஜாரிட்டி கிடைச்சிருது பிரைம் மினிஸ்டர். அவரும் அவரால் நியமிக்கப்பட்ட உறுப்பினராக உள்ள ஒரு அமைச்சரும் சேர்ந்து என்ன சொல்றாங்களோ அதுதான் அங்க நிக்க போகுதுன்னு சொல்லி வந்துருது. இப்படிப்பட்ட நீங்க ரொம்ப கரெக்டா நீங்க சொன்னதே தான் ஆங்கிலத்தில் Caesar's wife should not give rise to suspicion சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து சீசருடைய மனைவி சந்தேகத்திற்கிடம், அவங்க கற்புக்கரசிங்கிறது மட்டும் பெருசு இல்லை, சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறது அதை விட பெருசுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த அரசு வந்து இந்த மாதிரி சில காரணங்களால ஏற்கனவே இந்த அரசு மேல வந்து சந்தேக ரேகைகள் படுற அளவுக்கு அவங்களே நடந்திருக்காங்கிறதுனால இப்பொழுதாவது நான் நினைக்கிறேன் உடனடியாக 2 தேர்தல் ஆணையர்களை நியமித்து விட்டால் நன்றாக. ஏன்னா பின்னாடி சரி நாளைக்கு ஒருத்தர் கோர்ட்டுக்கு போவார், 3 பேர் இல்லாமல் இது எப்படி தேர்தல் நடத்துறதும்பாங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்கும். மிக விரைவில் இவர்கள் வந்து தேர்தல் ஆணையர்களை நியமிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.